என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு நல்லதையே செய்வோம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினெட்டு வரை. நல்லதையே செய்வோம். தேவன் அது நல்லது என்று கண்டார். ஆதியாகமம் ஒன்று நான்கு பத்து பனிரெண்டு பதினெட்டு இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஐந்தாம் வசனங்கள். தேவாதி தேவன் ஆதியிலே பூமியையும் அதிலுள்ள யாவற்றையும் படைத்தார். முதன் முதலில் வெளிச்சத்தை உண்டாக்கினார். அதாவது இருளான வீட்டிற்குள் நுழைந்தவுடன் விளக்கேற்றுவது போல. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். ஆம், வெளிச்சம் மிக மிக நல்லது. இதே போல ஆகாய விரிவு, சமுத்திரம், தாவர இனங்கள், வான் சுடர்கள், உயிரினங்கள், மனிதர் எல்லாவற்றையும் தேவன் படைத்தார். தேவன் திட்டமிட்டு ஒவ்வொன்றாக படைத்தார். ஒவ்வொன்றையும் நல்லது என்று கண்டார். தேவன் நல்லது என்று கண்டார் என்ற வாக்கியம் இந்த அதிகாரத்தில் ஆறு முறை வருகிறது. இறுதியில் மனிதரை படைத்து சகல உயிரினங்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது என்று ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தின் முடிவில் சொல்லப்படுகிறது. தேவன் ஒவ்வொன்றையும் படைத்து முடித்த பின் நல்லதுதானா என்று நிதானிக்கிறார். நல்லது என்று கண்டுகொள்கிறார். நாம் நாம் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். ஒவ்வொன்றும் நல்லதுதானா என்று நிதானிக்கிறோமா? நல்லது என்று அகமகிழ்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோமா? இறுதியில் தேவன் எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்ததாம். வசனம் முப்பத்தி ஒன்று. அப்படி ஒவ்வொரு நாளின் இறுதியிலும் நாம் செய்த காரியங்களை நினைத்து பார்த்து எடை போட்டால் மிகவும் நன்றாயிருந்தது என்று சொல்ல முடியுமா? ஒவ்வொரு நாளும் காலையில் நாம் செய்யவிருக்கும் காரியங்களை ஆண்டவர் தயவுடன் திட்டமிட்டு செய்வது நல்லது. இரவில் தூங்கச் செல்லும் முன் அன்று செய்த காரியங்கள் மிகவும் நன்றாயிருந்ததா என்று எடை போடுவது நல்லது. நன்றாக இல்லை என்று தோன்றினால் எப்படி செய்திருந்தால் நன்றாயிருந்திருக்கும் என்று சிந்திப்பதும் நல்லது. தேவன் செய்தது போல நாமும் நல்லதையே செய்தால் இந்த பூமி மறுபடியும் ஏதேனாகலாம்.
தேவன் செய்தது போல நாமும் நல்லதையே செய்தால் இந்த பூமி மறுபடியும் ஏதேனாகலாம். தீர்மானம்: நான் எந்த காரியத்தை செய்தாலும் அது நல்லதுதானா என்று சிந்தித்து பார்ப்பேன்.